வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே செங்குந்தபுரம் சிவாலயத்தில் உலக நன்மை வேண்டி ஸ்ரீ காலபைரவருக்கு நூற்றுக்கணக்கான பெண்கள் முளைப்பாரி எடுத்து நூதனம் வழிபாடு செய்தனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டம் அருகே செங்குந்தபுரம் கிராமத்தில் இளவாரி குழலி உடனூரை மற்றும் மாரியம்மன் கோவில் உள்ளது. பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் பிரதி மாதம் மாதம் வரும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனை நடைபெறும். இதில் முக்கிய நிகழ்வான ஆண்டுதோறும் தை மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி தினத்தன்று உலக நன்மை வேண்டி 100க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி ஏந்தி ஊர்வலமாக சென்று ஸ்ரீ காலபைரவருக்கு சிறப்பு வழிபாடு செய்து வழக்கம். அதன்படி நடைபெற்ற விழாவில் செங்குந்தபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏராளமான பெண்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். அப்பொழுது முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக முளைப்பாரிகள் ஏந்தி வந்து முடிவில் கோவில் முன்பு கும்மியடித்தும் தங்கள் ஊர்வலமாக கொண்டு வந்த முளைப்பாரிகளை காலபைரவர் முன்பாக வைத்து பூஜித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். பின்னர் இது குறித்து விழாக்குழுவின் தெரிவிக்கையில் உலக நன்மை வேண்டியும் திருமணம் கந்திருஷ்டி அகழ்வதாகவும் தெரிவித்தனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
Uniform கொடுத்தாங்களா இந்த வருஷம்?